நின்னுக்கலாம். நம்ம நின்னுக்கினே இருக்கலாம். அவங்களுக்கும் டிஸ்டர்பன்ஸ் இருக்காது, உனக்கும் இருக்காது. சும்மா அவங்க போ. நின்னுக்க.
ஹலோ,
இங்க நின்னுக்கடா.
வெற்றிவேல் முருகனுக்கு. நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும். நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும்.
மாலவன் மார்பில் நிற்கும் மங்கள கமல செல்வி, மாலவன் மார்பில் நிற்கும் மங்கள கமல செல்வி, மரகத மலரில் முடிக்கும் மாணிக்க கரும்பு போன்றாய்.
அந்த ஒரு முகப்பையும் பிரணவம் இருக்கு. உட்காருங்க, சாப்பிட்டு
நீலமா மேகம் போல நிற்கின்ற திருமால் உந்தன் நேயத்தால் மெய்சிலிர்த்து நிகரில்லா செல்வம் கொண்டான். நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும். மாலவன் மீது வைத்த மாய்ப்பொன் விழி இரண்டை மாது நீ என்னிடத்தில் வைத்துணை என்றால் நானும் காலமா கடலில் உந்தன் கருணையாய் செல்வம் பெற்று கண்ணினை வாழ்வு கொள்வேன் கண் வைப்பாய் காலத்தாயே. நீலமா மலரை பார்த்து நிலையில்லா அலையும் வண்டு நிற்பதும் பறப்பதும் போய் நின்விழி மயக்கம் கொண்டு கோலமார் நெடுமால் வண்ணம் குளிர்முகம் தன்னை கண்டு கொஞ்சிடும் பிறகு நானும் கோதையார் குணத்தில் நின்று.
கீழே உட்காந்து
இப்படி உட்காந்துட்டு இதில் எந்திரிக்கலாம். இதை நவுத்திடுவோம்.
அவரே
இந்த சேர் எடுத்து நவுத்திடுவோம்.
நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும். அற்புத விழிகளாலே அச்சுத முகுந்தன் மேனி அப்படி காண்பதுண்டு ஆனந்தம் கொள்வதுண்டு. இப்பொழுது அந்த கண்ணை என்னிடம் திருப்பு தாயே, இருமையும் தெளித்து வாழ இககத்தில் அருள்வாய் நீயே.
மது எனும் பெயரில் வாழ்ந்த மனமில்லா அரக்கன் தன்னை மாபெரும் போரில் வென்ற மாலவன் மார்பில் ஆடும் அதிசய நீலமாலை அண்ணனின் விழிகள் கண்டு அண்ணனும் காலம் தோறும் ஆனந்தம் கொள்வதுண்டு. அத்தனை முயற்சி என்ன அன்னமாகவே கண்ணில் அருள்மழை வைந்தார் போதும் அகம்புறம் முக்தியாரும். இத்தனை சொன்ன பின்னும் இன்னுமா தயக்கம் தாயே, இல்லத்தை செல்வமாக்கி என்னருள் புரிவாய் தாயே. நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும். வெற்றிவேல் முருகனுக்கு, என்னை காக்கும் வேலவனுக்கு, வைத்தமலை ஆண்டவனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, திருப்பரங்குன்ற முருகனுக்கு, பழனிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு காசி நாட்டுக்கோட்டை நகரச்சத்திர மேலாண்மை கழகத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த சிவன் ராத்திரி இனிய விழாவிற்கு எழுபத்தி ஆறு ஊர்களிலிருந்தும் வருகை புரிந்திருக்கின்ற நகரத்தார் பெருமக்களையும் ஆட்சிமார்களையும் குழந்தைகளையும் ஐம்பத்தி மூன்று நாடுகளிலிருந்து வருகை புரிந்திருக்கின்ற நகரத்தார் பெருமக்களையும் ஆட்சிமார்களையும் குழந்தைகளையும் விருந்தினர்களையும் நண்பர்களையும் காசி சத்திரத்தின் சார்பாக வருக வருக என மெத்த பணிவன்போடு வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். காலை எழுப்புங்கன்னு சொல்லுவேன், நீங்க வந்து ஜோரா கை தட்டணும். கை தட்டணும்னா என்னன்னா கை தட்டுறது இப்ப நான் கையில இதெல்லாம் வச்சிருக்கிறதுனால நான் கை தட்ட முடியல, இல்லைன்னா நான் கை தட்டிக்கிட்டு இருப்பேன். அதனால கை தட்டுறது மற்றவர்களை. இப்போ நம்ம முதல் நிகழ்வாக வாங்க பழனி பண்ண
பள்ளியப்பனே இங்கேயே இருக்கிறேன், வாங்க.
கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வர மாதிரி பக்கத்துல இருக்கலாம். ப்ளீஸ் ப்ளீஸ் பணத்தை எல்லாம் அவங்ககிட்ட கொடுத்துட்டு வந்துருங்க. எங்க உங்க பணி தேவைப்படுது. ஏன்னா மைக் அப்பப்ப எனக்கு இஷ்யூ ஆகும். ப்ளீஸ் கம், ஏன்னா அது உங்களுக்கு தான் கேட்கப்படும்.
இங்க இருக்கு கிருஷ்ணகுமார் இருக்காரு. ஏய் மைக்கு கிருஷ்ணகுமாருங்க
இன்றைக்கு சிவன் அண்ணன்
இல்ல எங்க அந்த பையன் தானே?
அனைவரும் அமைதியாக இருக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இன்றைக்கு சிவன் ராத்திரி திருவிழா, சிவனுக்கு உகந்த நாள். மாதா மாதம் சிவன் ராத்திரி வருது.
மைக் ப்ராப்ளம்
இன்னைக்கு மகா சிவன் ராத்திரி சால சிறந்தது. தமிழர்கள் ஒன்பது கோடி பேர் உலகம் பூரா வாழ்ந்து கொண்டிருக்க இருப்பதாக நான் நேற்று சொல்லியிருந்தேன். தமிழகத்திலே சற்றேறத்தாழ ஒன்றரை கோடி. அண்ணா அண்ணா ராமானி, அது இங்கே வந்துடும் நினைக்கிறேன்.
இல்ல விஷ்ணு சரி.
அந்த அந்த யூனிட்டை கிட்டத்துல கொண்டாந்துங்க, ஏதோ டிஸ்டர்ப் ஆகுது. தமிழகத்தில் ஏழரை கோடி தமிழர்கள் இருப்பதாக ஆய்வுகள் சொல்லுகின்றன.
ஓகே,
அதுல கிட்டத்தட்ட ஒரு ஆறரை கோடி பேர் இந்துக்கள், மிச்சம் இருப்பவர்கள் முகமதியர்கள், கிறித்துவர்கள், ஜைனர்கள், மற்ற மதத்தை சார்ந்தவர்கள். மதமெல்லாம் நம்ம பேசுறதில்லை. நகரத்தார்களுக்கு மதம், இனம், மொழி, ஜாதி அதெல்லாம் நம்ம பேசுறது இல்ல. ஒரு இதுக்காக சொல்றேன்.
அங்க கொண்டு வேணும். ம்
Hello hello check check fine.
இனி நீ தேவையில்லை.
Palliappan, நீங்க பக்கத்துல இது இந்த செட்டுக்கு பக்கத்துல இருங்க. ஏன்னா நீங்க தான் விலைக்கு வாங்கியிருக்கீங்க, உங்க சொல் பேச்சு தான் அது கேட்கும். ப்ளீஸ் நீங்க அப்படியே உட்காருங்க, அப்படியே உட்காருங்க, பணத்தை கொடுத்துட்டு வாங்க, சீக்கிரம் வாங்க. நான் உங்களை ஒரு ஒரு தடவையும் மைக்ல கூப்பிட வேண்டாம். ஆறே முக்கால் கோடி இந்துக்கள்ல இன்னைக்கு நம்ம கிட்டத்தட்ட ஒரு இருநூத்தி ஐம்பது முந்நூறு பேருக்கு வந்திருக்கோம் வாரணாசிக்கு. வாரணாசி ஒரு புண்ணிய கஷேத்திரம். இந்த ஊருக்கு வரணும் அப்படின்னா இறைவனுடைய அனுகிரகம் இருந்தால் மட்டுமே வாரணாசிக்கு வர முடியும். சும்மா நான் காசிக்கு போறேன், அங்க போறேன், இங்க போறேன், அவ்வளவு எல்லாம் வர முடியாது. காசி விஸ்வநாதருக்கு யாருடன் நெருங்கிய நட்பு உள்ளதோ அவர்களை மட்டும்தான் வாரணாசிக்கு அழைப்பார். இந்த கஷேத்திரமானது இந்த லோகம் இருக்கிற காலத்திலிருந்து புண்ணிய கஷேத்திரமாக புண்ணிய கஷேத்திரமாக இருந்திருக்கின்றது. அந்த அளவுக்கு வாரணாசி ஒரு அற்புதமான ஸ்தலம். இந்த ஸ்தலத்துல எந்த பாகுபாடும் கிடையாது. சுப காரியங்களுக்கும் அருமையான இடம், துக்க காரியங்களுக்கும் அருமையான இடம். இப்ப நம்ம எல்லாரும் வளமோடும் நலமோடும் இருக்கோம். வாரணாசி வந்திருக்கோம். பின்னாடியும் வருவோம். எப்ப எப்ப வருவான்? No, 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 no.
October முப்பத்தொன்று.
நம்ம இறைவனடி சேர்ந்ததுக்கு பிறகு அஸ்தியா வருவோம். எல்லாம் சொல்லும் போது மங்களகரமா சொல்லும் போது இதெல்லாம் சேர்த்து அதெல்லாம் தப்பு. நம்ம வந்து மயானத்துக்கு போயிட்டு சிவபெருமானை போய் தொட்டு வணங்கலாம் இந்த ஊர்ல. It is accepted. நம்ம ஊர்ல தான் போகக்கூடாது. கோவில் வள அந்த பிரகாரத்திலே வரக்கூடாது, கோவில் இருக்க பகுதியே வரக்கூடாது. இந்த ஊர்ல போய் மயானத்துல எல்லா காரியங்களையும் முடிச்சுட்டு கங்கையில ஸ்நானம் பண்ணிட்டு நேர சிவபெருமான அந்த ஆஷை கொண்டுகிட்டே போகலாம். அந்த ஆஷாலேயே என்ன பண்றாங்க, சம்பலாலேயே அபிஷேகம் நடைபெறுகிறது. இன்னைக்கு நம்ம வளமோட இருக்கோம், உயிரோட வந்திருக்கோம். நாளைக்கு நம்ம எல்லாரும் இறைவனடி சேர்ந்ததுக்கு அப்புறமும் இந்த சத்திரத்துக்கு வருவோம். எப்படி வருவோம்னா அஸ்தியா வருவோம். கீழ் பகுதியில ஜெனரேட்டர் பக்கத்துல அஸ்தி இருக்கு, கோவில் இருக்கிறதுனால உள்ள கொண்டாடல, அங்க என்ட்ரன்ஸ்லயே இருக்கு. தாயாரை தரிசித்து கங்கையை ஸ்நானமாடி எண்ணற்ற பிரார்த்தனைகளுடன் சென்ற அஸ்தி எல்லாம் இங்க இருக்கு. இது நியதி. வந்தவரெல்லாம் வாழ்ந்து விட்டால் இந்த உலகத்துல எங்க இடம் இருக்கு? வந்தோம், எல்லாருக்கும் ரிட்டர்ன் டிக்கெட் இருக்கு. எனக்கும் ரிட்டர்ன் டிக்கெட் இருக்கு, வந்திருக்க அவ்வளவு பேருக்கும் ரிட்டர்ன் டிக்கெட் இருக்கு. ஒருத்தருக்கு முன்னாடி, ஒருத்தருக்கு நடுவுல, ஒருத்தருக்கு ரொம்ப லேட்டா, அவ்வளவுதான். It is not confirmed, but everybody is having return ticket. அதை மனசுல வச்சு காசி கஷேத்திரத்துக்கு வந்திருக்கோம். நல்ல காரியங்களை பேசுவோம், நல்ல காரியங்களை நினைப்போம், நல்லதையே சொல்லுவோம். அப்படி செஞ்சோம்னா நற்காரியங்கள் நமக்கு நடக்கும். இதுதான் தியரி. ரெண்டு ரெண்டு நாலு, மூணு ரெண்டு ஆறு, நாலு ரெண்டு எட்டு, ஐ ரெண்டு பத்து. இது பெருக்க ரெண்டாம் வாய்ப்பாடு. இந்த வாய்ப்பாடு இன்னைக்கும் நான் சொல்றதுதான், இன்னும் ஒரு கோடி வருஷம் கழிச்சும் என்ன அதுதான். அது எப்படி தியரின்னு நம்ம ஒத்துக்கிறோமோ, அரித்மெட்டிக்கல் தியரின்னு. பதினாறாயிரம் ரூபாய், அண்ணே பதினாயிரம் ரூபாய் பரவாயில்ல, பதினேழாயிரம் ரூபாய் இல்லைண்ணே. அது எதாவது மாறிடுச்சுன்னா நான் எடுத்து ஒன்றும் வழி இல்லை. ஐம்பதாயிரம் ஒரு ஐநூறு ஆயிரம் கூட சொல்லி மாறிடுச்சு அப்படின்னா I take it, ஒன்றும் நோ இஷ்யூஸ்.
அவள் எந்திரிக்க சொல்லு.
பதினேழாயிரம் ரூபாய், பதினெட்டாயிரம் ரூபாய், பத்தொன்பதாயிரம் ரூபாய், இருபதாயிரம் ரூபாய், இருபதாயிரம் ரூபாய் ரெண்டு கேள்வி, இருபத்தி ஓராயிரம் ரூபாய், இருபத்தி ஓராயிரம் ரூபாய். அதாவது கிருஷ்ணரே வந்து தவழ்ந்து வர்ற மாதிரி அவ்வளவு திருத்தமா அழகா இருக்கார். இதே மாதிரி உங்களுக்கு பேர் பேத்தி பிறக்கும். இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் ஒரு தரம், இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய், இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய். ஆமா, நிறைந்த நிறைந்தது இருபத்தி அண்ணா எவ்வளவு? இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் ஒரு தரம், இருபத்தி மூவாயிரம் ரூபாய்.
அதாவது நம்ம ஆட்சிக புள்ளைய தொட்டில போட்டு ஆட்டும் போது காசியில பட்டை எடுத்து கப்பலில தொட்டி கட்டி தொட்டி வரிஞ்சு கட்டி துறைமுகனை போட்டு அடிம்பாங்க. இங்க வந்து காசி சேத்திரத்திலேயே குலமானும் பிள்ளைய காசி பட்டுல வச்சு கொடுக்குறாங்க. நீங்க பேரம் பேத்தி பிறக்கணும்னாலும் மயம் மக பிறக்கணும்னாலும் யாருக்கு புள்ள பிறக்கணும்னாலும் எழுதினா நிச்சயமா அடுத்த சிவன் ராத்திரி.
உங்களுக்கு உங்கள் வீட்டில் வம்சம் தலைக்கும். இது ரொம்ப பெரிய சிறப்பு. இது நல்ல தாராளமா கேளுங்க.
இருபத்தி மூணு
ஆச்சு கொஞ்சம் தெளிங்க, ஆச்சு ஆச்சு கொஞ்சம் தெளிங்க.
இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய், இருபத்தி மூணு இருபத்தி மூவாயிரம் இருபத்தி மூவாயிரம் ரூபாய் ஒரு தரம், இருபத்தி மூவாயிரம் ரூபாய் ஒரு தரம். அண்ணே கொஞ்சம் சம்பவம் போறவங்க அப்படியே கீழே போயிருங்க, அமைதியாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
அமைதி அமைதி அமைதி.
இருபத்தி மூவாயிரம் ரூபாய் ஒரு தரம், இருபத்தி மூவாயிரம் ரூபாய் ரெண்டு தரம், இருபத்தி மூவாயிரம் ரூபாய் ரெண்டு தரம், இருபத்தி மூவாயிரம் ரூபாய் ரெண்டு தரம் நிறைவடைய இருக்கின்றது. இருபத்தி மூவாயிரம் ரூபாய் ரெண்டு தரம், இருபத்தி மூவாயிரம் ரூபாய் மூன்று தரம். அனைவரும் கர ஒலி எழுப்பி ஆரவாரம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
போங்க ஆச்சு, நீங்க போங்க, போங்க போங்க, டக்குன்னு போங்க.
ஆச்சி வாங்க, இதை வச்சுட்டு வாங்க. ஆச்சி விபூதி பூசுங்க. ஆச்சி வாழ்த்துக்கள். ஆச்சி நினைச்ச காரியம் கை கொடுத்தாச்சு. கண்ணப்பண்ண மங்களவாத்தியம் என்ன போகணும். இப்ப அண்ணா மங்களவாத்தியம் அண்ணா போங்க, சம்பவம் போங்க வேகமா. வாசிப்பு ஜோரா இருக்கணும்.
அண்ணே, அண்ணே, மேல மேல வர்ற
நீங்க என்ன சொல்றீங்களோ அப்படி கேட்போம். உள்ள வச்சுக்கோங்க, உள்ள வச்சுக்கோங்க.
பார்த்து பார்த்து கீழே குனிஞ்சு.
அவரு அவர் என்ன சொல்றாரு? உட்கார முடியுமா?
இருக்கவங்கள வச்சு
ஆ இருக்கிற அவங்க வந்தால் தான் போவோம்.
வந்தாங்கன்னா ஒரு ட்ரையலுக்கு பார்க்கவா? ட்ரையல் பார்க்கவா?
அப்படின்னா இல்ல டைம் கொடுத்தாலும் அப்புறம் அவங்க இதை கூட போயிருக்குமா அவங்க.
இல்லை ஆமாம் தலைவர்,
ஆட்சிமார்களுக்கும் அண்ணனுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்ம இருந்த டீம்ல கிட்டத்தட்ட ஒரு பதினாறு பேர் எந்திரிச்சு ஆஹ் சம்பவம் புறப்பட்டாங்க. துணைத் தலைவர் அவர்கள் என்ன ரெக்வஸ்ட் பண்றாங்கன்னா, லஞ்சுக்கு அப்புறம் வச்சுக்கோமா.
அப்புறம் நம்ம இதுக்கு வேற போகணுமே, சிக்கரானந்தபுரத்துக்கு போகணுமே.
அது போய்க்கலாம். மூணு நாலு மணிக்கு கூட போய்க்கலாம்.
எப்படின்னா நான் சம்பவோட போய் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுறேன்.
வாழ்த்துக்களாச்சு.
நீங்கள் போறீங்களா?
நினைச்ச காரியம் நடக்கட்டும்.
ஆ போங்க
வாங்க போயிட்டு வந்துடுறேன்.
உங்க வீட்டுல பேரன் பேத்தி நிறைய பருகட்டும்.
போங்க போங்க. இது இது அண்ணே அண்ணே இதில் வைங்க, இதில் வைங்க, இதில் வைங்க, நீங்கள் வைங்க. அண்ணே ப்ரொஃபஸர் அண்ணே இந்தாங்க
இதை வச்சிருங்க, இதை உள்ள வச்சிருங்க. நான் அந்த சம்பவம் போயிட்டு வந்துடுறேன்.
டாக்குமெண்ட். ஆ நீங்கள் போயிட்டு வாங்க.
பேக் எடுத்து
ஆட்சி அண்ணங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். இப்ப நம்ம வந்து ஒரு டூ ஹவர்ஸ் அவங்க சம்பவம் போயிட்டு வர்ற வரைக்கும் அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறோம்.
ஏய் ஏய் தம்பி
திருப்பி மங்கள பொருள் நேரத்துக்கு வந்து கலந்துக்கங்க தயவு செய்து. மிக்க மகிழ்ச்சி. சம்பவம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கீழே பார்க்கறதுக்கு வாங்க, இல்லைன்னா அமைதியா இங்கே இருங்க.
கீழே போ.
பாட்டு போடுறோம், சந்தோஷமான விஷயங்களை பேசுங்க, பாசிட்டிவான விஷயங்களை பேசுங்க, நல்ல காரியங்கள் நடக்கும்.
கொஞ்சம் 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 நான் போயிடுறேன்.
ஆச்சு.
கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லுவோம்.